வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கின்றேன். அதாவது 2-3 நாட்களுக்கு முன்பாக வைத்தியர் அர்ச்சுனா சுகாதார அமைச்சுக்கு அழைத்துச் சென்ற தொழிலாளர், அதாவது நிரந்தரமாக்கப்படாத தற்காலிகமாக வேலை செய்து கொண்டிருந்த வேலையாட்களை இப்பொழுது வேலை கொடுப்பதாக அக்ரி பண்ணியிருக்கின்றார்கள். 35 பேருக்கு உடனடியாக நியமனம் கொடுப்பதாகவும் அது நிரந்தர நியமனமாக இருப்பதாகவும் அக்ரி பண்ணியிருக்கின்றார்கள். மிகவும் சந்தோஷமான செய்தி. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வேலை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு கிறிஸ்மஸ் பரிசு கிடைத்திருக்கின்றது என்று தான் சொல்ல முடியும். யாரால இதை செய்ய முடியும் என்று யோசித்து பாருங்கள். எங்களுடைய தமிழ் எம்பிக்கள், இவ்வளவு காலமும் இருந்த எம்பிக்கள், அவர்கள் தேர்தல் வந்தால் தேசியம் பேசுவார்கள். தேர்தல் வந்தால்தான் தேசியத்தை பற்றி ஞாபகமே அவர்களுக்கு வரும். மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி கதைக்க மாட்டார்கள். கேட்டால் முதலில் தேசியத்தை சோர்ட் அவுட் பண்ணுவோம், அதுக்கு பிறகு பிரச்சனைகளை கதைப்போம் என்று சொல்லி சொல்லி இவ்வளவு காலமும் தமிழர்களை ஏமாற்றிய தமிழ் வெள்ளவேட்டி அரசியல்வாதிகள், இனியாவது மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். தைரியமுள்ள இளைஞர்களை, தைரியமுள்ள துணிவாக பேசக்கூடியவர்களை, மக்கள் சேவை செய்யக்கூடியவர்களை, எங்கள் மக்கள் நாயகன் போன்று, வைத்தியர் அர்ச்சுனா போன்று ஆட்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆக்கும் பொழுது யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, வடகிழக்கு மாகாணத்திலே உள்ள பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கப்படும். இன்றைக்கு பாருங்கள், இது முடிந்துவிட்டது. கிளிநொச்சியில் கலக்கல் நடக்கப் போகின்றது. கிளிநொச்சியில் மாவட்ட அபிவிருத்தி கூட்டம் வருகின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த பார் லைசன்ஸ் பிரச்சனைகள் எல்லாம் நடந்து, பெரிய பிரச்சனைகளாக போகின்றது. வைத்தியர் அர்ச்சுனா கை வைத்தால் அங்கே நடக்காத காரியம் என்ற ஒன்றுமே இல்லை. மக்கள் தகுந்த பரிசை வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதை வைத்துக்கொண்டு இன்றைக்கு வடக்கு மக்களை சந்தோஷ வெள்ளத்தில் ஆழ்த்தி கொண்டிருக்கின்றார் வைத்தியர் அர்ச்சுனா. ஆகவே என்ன பிரச்சனைகள், ஏதுவான பிரச்சனைகள் எல்லாவற்றையும் வைத்தியர் அர்ச்சுனா முன்னிலையில் கொண்டு வாருங்கள்.
அவர் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். அது மட்டுமல்ல, இன்னொரு பிரச்சனை என்னென்று சொன்னால், கனடாக்கு ஓடிச் சென்ற குகதாசனும் ஸ்ரீதரனும் கனடாவில் பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியை நடத்துவதற்கு பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் கவலைக்குரிய விடயம். அன்றைக்கு ஒரு கூட்டத்தை பார்த்தேன். அந்த கூட்டத்திலே மக்கள் கிளம்பி எழுந்திருக்கிறார்கள் ஸ்ரீதரன் மேல். ஏன் உம்மால் சுமந்திரனை கட்சியிலிருந்து நிறுத்த முடியாது என்று கேள்வி கேட்டு உண்மையான விடயத்தை உண்மையாகவே மக்கள் கேட்டிருக்கின்றார்கள். நானும் இந்த வீடியோ மூலம் ஸ்ரீதரனை கேட்கின்ற கேள்வி, ஏன் உம்மால் சுமந்திரனை கட்சியிலிருந்து நிறுத்த முடியாது? நீர் அங்கு தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவர், இன்னும் ஏன் வழக்கு போய்க் கொண்டிருக்கின்றது? தமிழரசு கட்சியை அழிப்பதற்கென்றே நீங்கள் கிளம்பி இருக்கின்றீர்கள். அதாவது சுமந்திரன் இன்னும் அந்த அஜெண்டாவை கைவிடவில்லை. தோற்று போனாலும் தமிழரசு கட்சியை தான் கைப்பற்ற வேணும் என்ற அஜெண்டாவில் இருக்கின்ற சுமந்திரனை ஏன் இன்னும் வெளியில் போட முடியாமல் இருக்கின்றது? அதற்கு ஆதரவாக இருக்கின்றவர்களை ஏன் வெளியில் போட முடியாது? அப்பொழுதுதான் தமிழ் மக்கள் துணிவாகவும் தைரியமாகவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார்கள். இருக்கின்ற நிலைமையை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முடியாமல் கனடா, லண்டன் எல்லாம் போய் பிச்சை எடுத்து பணத்தை கொண்டு வர மக்களே, தயவு செய்து இவர்களுக்கு 5 ரூபாய் கூட கொடுக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் எங்களுக்கு சாதகமான அரசியல்வாதிகள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களால் எங்களுக்கு ஒன்றுமே நடக்காது, இவர்களால் முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.